عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله السميع العظيم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான இந்த ரமலானுடைய காலத்தில் இருபத்தி நான்கு தராவி முடித்து இருபத்தி ஐந்தாவது ஒற்றைப்படை இரவில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, மிக வேகமாக நாட்கள் நம்மை விட்டு ரமலான் சென்று கொண்டிருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத் நாளுடைய அடையாளங்களில் ஒன்று நேரங்கள் சுருக்கப்படும், நாட்கள் சுருங்கிவிடும் என்று சொன்னார்கள். இது கியாமத் நாளுடைய அடையாளம். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கியாமத் நாளுடைய நெருக்கத்தில் நாம் வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் இந்த நேரத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நான் மேலே ஓதி காட்டிய வசனத்திலே சொல்லும் பொழுது, தன்னுடைய நலனை விட பிறர் நலன்களில் எப்படி அக்கறை கொள்ள வேண்டும் என்பது குறித்து அந்த ஆயத்து சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலிருந்து மதீனா நகரத்துக்கு ஹிஜ்ரத் செய்த பொழுது அந்த சஹாபாக்களிடத்திலே, அன்சாரிகளிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் அருமை அன்சாரிகளே, இதோ முஹாஜிர்கள் வந்திருக்கிறார்கள், ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறார்கள் முஹாஜிர்கள். எனவே இவர்களை உங்களில் ஒவ்வொருவருமே என்ன செய்ய வேண்டும், இவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் இவர்களுடைய நலனை நாடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்ல, சஹாபாக்கள் சஹாபாக்கள்கிட்ட அன்சாரி தோழர்கள்ட்ட ஒரு ஏலான் செய்த அந்த அடுத்த நிமிடமே அன்சாரிகள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லித்தான் செய்ய வேண்டுமா, ஆணையிடுங்கள், நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று சொல்லி அன்சாரிகள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தன்னிடத்தில் இரண்டு வீடு இருந்தால் அதை ஒரு வீட்டை கொடுத்து விடுவார்கள், இரண்டு மனைவி இருந்தால் ஒரு மனைவியை தலாக் சொல்லிவிட்டு தன்னுடைய சகோதரனுக்காக கொடுத்து விடுவார்கள். இப்படி அன்சாரிகள் இந்த அளவுக்கு உதவியாக இருந்தார்கள். இது குறித்து தான் இந்த வசனம் பிறர் நலனை பேணக்கூடிய விஷயத்திலே பிறர் நலனுடைய விஷயத்திலே அதிக அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் தான். யார் தன்னுடைய முஸ்லீமான சவுன் தேவை நிறைவேற்றி வைப்பதற்காக ஒரு எட்டு நடந்து வந்தால் அவருக்காக எழுபத்தி ஐயாயிரம் வானவர்கள் தங்களுடைய இறக்கைகளை விரித்த நிலையிலேயே அந்த அடியானுக்காக தன்னுடைய சகோதரனுடைய தேவை நிறைவேற்றி சென்றவனுக்காக துஆ செய்கிறார்கள். மேலும் அவனுடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி விடுவது மட்டுமல்ல, ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜியுடைய உம்ராவுடைய கூலியும் அவருக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, தன்னை விட தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவு செய்யக்கூடிய ஒரு மூமினுடைய சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தடவை ஹஸரத் அபூ சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தவாஃப் செய்து கொண்டிருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு நபித்தோழர் வராரு. அபூ முஹம்மதே வாருங்கள், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மனிதனுடைய தேவையை பூர்த்தி ஆக்குவதற்காக நம்ம என்ன செய்வோம், ரெண்டு பேருமே போலாம் அப்படின்னு சொல்லி ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே என்ன செய்யறாங்க, போயிட்டு இருக்காங்க. போகும் பொழுது இவரு தவாஃப் சுத்திட்டு இருக்கார். தவாஃப் ஏழு சுத்து சுத்துறதுக்குள்ளேயே இவர் என்ன செய்யறாங்க, இந்த சஹாபி கூப்பிடுறாரு. உடனே இவர் என்ன செய்யறார், தவாஃப் அப்படியே விட்டுட்டு போறார். பக்கத்துல இந்த தவாஃப பாதியில விட்டுட்டு போறத பக்கத்துல இருந்துகிட்டு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன நண்பரே, தவாஃப் செஞ்சிட்டு இருக்கீங்க, இப்படி பாதியிலே விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போறீங்களே, இது நியாயமா, இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஒரு ஹசன் அலி அல்லா தாலான்னு உங்கள்கிட்ட கேட்கும் பொழுது அதற்கு ஹசன் அலி அல்லா தாலான்னு சொல்றாங்க, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டு இருக்கிறேன். என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்னா, யார் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் அந்த வேலையை அப்படியே விட்டு விட்டு தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக யார் அந்த தேவைக்காக வெளியேறுகிறாரோ அவருக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ் மற்றும் உம்ராவுடைய நன்மை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய பாட்டனார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அதனால நான் தவாஃப் செய்து கொண்டிருந்தாலும் இந்த நிலையில் என்னுடைய சகோதரனுடைய தேவைதான் எனக்கு முக்கியமானதாக இருக்கிறது, எனவே நான் அதற்காக செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஹஸரத் ஹசன் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு வெளியேறுகிறாங்க. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் இன்று அல்லாஹ்வுடைய கிருபையிலே நல்ல முறையிலே எல்லா தேவையுடையவர்களாக நாம் இருக்கோம். ஆனால் நம்மை விட தேவையுடையவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
தேவையுடையவர்கள் நிறைய இருக்காங்க. இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? நல்ல நல்ல ட்ரெஸ் போடுறோம், நல்ல பெருநாள் கொண்டு வர்றதுக்காக சந்தோஷமா இருக்கும். ஆனா எங்கோ ஒரு மூலையில நம்ம பகுதிகளிலே நிறைய மக்கள் அந்த சந்தோஷத்தை, அந்த ரமலானை, ரமலானுடைய பெருநாளை கொண்டாட முடியாத பல மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இதுதான் தன் சகோதரனுடைய தேவை நிறைவேற்றக்கூடிய நேரம் இது. அதனால்தான் அல்லாஹ் மேலே சொன்ன ஆயத்திலே சொல்லும் பொழுது, உன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நீ வெளியேறினால் எழுபத்தையாயிரம் வானவர்கள் உனக்காக துவா செய்றாங்க. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த சிறப்பு யாருக்கு கிடைக்கும்? யார் தன்னுடைய சகோதரனுடைய தேவைக்காக நிறைவேற்றணும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவினர்களை ஆதரித்து வாழுங்கள். ரெண்டாவது விஷயம், உன்னுடைய வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரன் பசியா இருக்கக்கூடிய நிலையில நீ வயிறார உண்ணாத. அவனுடைய தேவைக்காக அவன் வீட்டுல என்ன செய்யணும்? கொஞ்சம் சால்னால தண்ணி கலந்தாவது என்ன செய்ய அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை விட தன் சகோதரனுடைய தேவை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலே எந்த அளவுக்கு அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்க நாம அல்லாஹ் நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நல்லா வச்சிருக்கான். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் பெருநாள் அல்ல, சாதாரண சாப்பாடை கூட சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத இன்னைக்கு பல குடும்பங்கள் இருக்குது. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு காசால நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ஒரு சமூக வலைதளத்துல ஒரு வீடியோவை பார்த்தேன். ரமலானுடைய காலம், அந்த கஞ்சிக்காக அந்த சிறு குழந்தைகள் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி பார்ப்பவர்களை கண் கலங்க வைக்கிறது. அப்படியே அந்த குழந்தைங்க அந்த சின்ன கப்பை எடுத்துக்கிட்டு தட்டு எடுத்துக்கிட்டு ஏங்குறாங்க. அப்படியே ஒரு வழி ஒரு ஒரு சட்டி நிறைய கஞ்சி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், ஒவ்வொரு கப்பு தான் ஊத்துறான். அதை வாங்குறதுக்கு அந்த மக்கள் படுற கஷ்டம் சகோதரர்களே. நம்முடைய நம்மை விட நம்முடைய சகோதரருடைய தேவை விஷயத்திலே நாம் எந்த அளவுக்கு அக்கறை கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலிலே கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர்கள் சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு அதாவது கூட்டுறவுத்துறை என்று சொல்லக்கூடிய ரேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்லக்கூடிய அந்த துறைக்கு தலைவரே ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அவங்களுக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான், ஏழு ஆண்டுகள் நீங்கள் என்ன செய்வீங்க, பஞ்சத்தால பஞ்சம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான். என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? ஏழு ஆண்டுக்கு தேவையான உணவு தானியங்களை சேமிக்க ஆரம்பிச்சாங்க. முன்கூட்டியே சேமிச்சுட்டாங்க. அடுத்து ஏழு ஆண்டு பஞ்சத்தில் அடிபடுறோம் தெரியும், அல்லாஹ் குர்ஆன்ல அறிவிச்சு கொடுத்துட்டான். உடனே சேமிக்க ஆரம்பிச்சாங்க. சொன்ன மாதிரி பஞ்சம் ஏற்பட்டுச்சு, சேமித்து வைத்த உணவை கொடுக்க ஆரம்பிச்சாங்க, உணவு தானியங்களை கொடுத்தாங்க.
அது வரைக்கும் அவங்களுடைய சகோதரர்கள் பதிமூணு பேரு பதினோரு பேரு ஒருத்தரை கூட பார்க்கல. தன் சகோதரர்களை அப்பதான் ஒண்ணு சேர்றாங்க, பஞ்ச காலத்தில் தான் ஒண்ணு சேர்றாங்க. அவங்கள கூட பார்க்காம என்ன செஞ்சாங்க, தன்னை விட தன் சகோதரனுடைய தேவை நிறைவேற்றதுக்காக தான் உடன் பிறந்த சகோதரர்களை அவாய்ட் பண்ணிட்டு என்ன செஞ்சாங்க, மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள். மக்களுடைய தேவை நிறைவேற்றத்துக்காக சரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏழு ஆண்டுகள் பஞ்சம் ஏற்படும் தெரிந்திருந்தும் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய சொத் அதாவது தன்னுடைய தானியங்கள்லாம் சேகரிச்சு அதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான்ல, சொன்ன பிரகாரம் தன்னை விட தன்னுடைய சகோதரனை பார்க்க சொல்லி சொல்லக்கூடிய வசனங்களை இன்று ஓதப்பட்டுச்சு. அருமையானவர்களே, நாம் இதை எதற்காக இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், ரமலானுடைய காலத்தில் தான் நாம் என்ன செய்வோம், நம்முடைய சதக்காக்களை ஜக்காத்துகளை முறையாக கணக்கிட்டு கொடுப்போம். அதை தேவை அறிந்து கொடுக்க வேண்டும். என்கிட்ட கூட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், போர்டில் எழுதி போடுங்க. எப்படி எழுதி போடுங்க? தேவை உள்ளவர்களுக்கு ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்லி எழுதி போடணுமா? நம்ம அதை அதெல்லாம் ஒரு அவங்கவுங்களும் தெரியணும். நான் சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, நான் போர்டில் எழுதி போட்டு தான் கொடுக்கணுன்ற அவசியமும் இல்லை, நமக்கா தெரியணும். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க எழுதி போடுங்க அஜித்துனாங்க. நான் எழுதி போடலை. எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த காலங்கள் நம்ம விட யார் தேவையுடையவர்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய காலம். இதை குர்ஆன் தெளிவாக பதிவு செய்கிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலே நாம் நம்மை விட நம்முடைய சகோதர விஷயங்களிலே கவனம் செலுத்துவோம். தேவையுடையவர்களை அறிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய உரிய கடமைகளை உரிய கண்ணியங்களை நாம் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை நாம் சொல்லுகிறோமோ கேட்கின்றோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.